கண்ணியமானவர்களே, நூறு ரூபாய் கேட்டால் அல்லாஹ் நூறு கோடியை தரக்கூடிய இதுவரை யாருக்கும் கிடைக்காத மிஹ்ராஜினுடைய வெள்ளிக்கிழமையை நாம் அடைந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமையில நம்மினுடைய கடன் தீர, நம்மினுடைய வீடு தேடி செல்வம் வருவதற்கு நாம் அனைவரும் கட்டாயம் ஓதி கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான சலவாத் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு ஜுமா இதுவரை யாருக்கும் கிடைத்திருக்காது, இனியும் யாருக்கும் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஜுமா, மிஹ்ராஜுடைய இரவு இன்றைக்கு கிடை இருக்கக்கூடிய ஒரு ஜுமா. இந்த ஜுமால இந்த ஒரே ஒரு சலவாத் நம்மினுடைய வாழ்க்கையை அப்படியே திருப்பி வைத்துவிடும், அப்படியே மாற்றிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சலவாத். இந்த ஒரு சலவாத்தினுடைய மகிமை நாம் அல்லாஹ்விடத்துல நூறு ரூபாய் கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு நூறு கோடியை வழங்கக்கூடிய ஒரு சலவாத். இன்னும் நம்மினுடைய கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய, இன்னும் நம்மினுடைய ஏழு தலைமுறை சொத்து இருந்தால் எவ்வளவு இருக்குமோ அந்த அனைத்து சொத்துகளையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தையும் அதிகமான ரஹ்மத்தையும் பொழியச் செய்யக்கூடிய ஒரு சலவாத். இந்த ஒரு சலவாத்தை மட்டும் நம்ம இன்றைய தினத்தில் ஓதி முடிச்சிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்மினுடைய பொருளாதாரத்தில் உடனடியாக பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். இந்த சொல்லுவாங்கல்ல, அசுர வளர்ச்சிங்க, எப்படிங்க இவர் திடீர்னு இப்படி வீடு கட்டினாரு, எப்படிங்க இவர் திடீர்னு வாகனம் வாங்கினாரு, எப்படி திடீர்னு இப்படி முன்னேறினாரு, அசுர வளர்ச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படிப்பட்ட அந்த அசுர வளர்ச்சி அல்லாஹ் தாலா ஒரே ஒரு நாள் இந்த ஒரு அமலை செய்யறதுனால நமக்கு ஏற்படுத்தி தந்துடுவான். இன்னும் இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் ஓதி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் அல்லது அதுக்கு அடுத்த நாள், நாளைக்கு தினம், நாளைக்கு அடுத்த தினம் நீங்கள் யோசிப்பீங்க, நல்ல வேலைக்கு நம்ம மெஹராஜுடைய நாளில் இந்த ஒரு அமலை முடிச்சிட்டோம், இந்த ஒரு அமலை முடித்தனால தான் அல்லாஹு தாலா நமக்கு இவ்வளோ பணத்தை கொடுக்குறானோ, இந்த ஒரு அமலை முடித்தனால தான் நம்மினுடைய கடனை அல்லாஹ் நீக்கிறானோ, இந்த ஒரு அமலை முடிச்சனால தான் நம்மினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் விசாலத்தன்மையை கொடுத்துட்டானோ அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஒரு அமல் இருக்கும். இந்த ஒரு அமலை மட்டும் என்ன வேலைகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு, எங்கே நீங்கள் பயணம் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் அந்த பயணத்தையே நிறுத்தி வச்சுட்டு இந்த ஒரு அமலை இன்றைய தினத்தில் முடித்து கொள்ளுங்கள். இன்னும் இந்த ஒரு தினத்தில் இந்த ஒரு அமலை செய்கிறதுனால அல்லாஹு தாலா ஐந்து விதமான பெரிய பலன்களை நமக்கு பெற்றுத்தர்றான். முதலாவதாக திருமண தடையை அல்லாஹ் உடைக்கிறான்.
நீண்ட நாளாக திருமணமாகாமல் இருப்பாங்க. அந்த திருமணமாகாமல் இருப்பவர்கள் இந்த ஒரு அமலை இன்றைய நாளில் செஞ்சாங்க அப்படின்னா அல்லாஹு தாலா அவர்களினுடைய திருமண தடையை உடைத்து சாலிஹான ஆண்களுக்கு சாலிஹான பெண், சாலிஹான பெண்களுக்கு சாலிஹான ஆண்களை அல்லாஹ் கொடுக்குறான். இரண்டாவது பலன், அவர்கள் கேட்கக்கூடிய துவா அனைத்தையும் அல்லாஹ் அங்கீகரித்து தர்றான். இப்போ கையை தூக்குறாங்க அப்படின்னா அந்த கையை கீழே விடுவதற்கு முன் அவர்களினுடைய துவாவை அல்லாஹ் கபூலாக்குறான். மூன்றாவதாக, இந்த ஒரு அமலை இன்றைய தினத்தில், இந்த மிஹ்ராஜுடைய பரக்கத்தான தினத்தில் இந்த ஒரு அமலை யார் முடித்து கொள்கிறாங்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கடன்களையும் அல்லாஹ் நீக்கிறான். கடன் இல்லாதவங்க இப்போ இருக்கவே முடியாது. ஏன்னா கடன் வாங்காதவர்கள் இன்றைக்கு ரொம்ப குறைவு. ஏன்னா நிறைய பேர் கடன் தான் வாங்கியிருக்காங்க. அந்த கடன் பிரச்சனை அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி தர்றான். நான்காவதாக, ஏழு தலைமுறை அளவு அல்லாஹு தாலா வாழக்கூடிய அளவு செல்வத்தை அல்லாஹ் வழங்குறான். இன்னும் ஐந்தாவதாக, இந்த ஒரு சலவாத்தை, இந்த ஒரு அமலை யார் முடித்து கொள்கிறாங்களோ தீராத நோய்களை அல்லாஹ் தீர்த்து வைக்கிறான். தீராத நோய்கள் இப்போ மருத்துவரிடம் கொண்டு போய் காமித்து இதற்கான மருந்து இன்றைக்கு உலகத்திலே கண்டுபிடிக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நோயாக இருந்தாலும் இந்த ஒரு செலவாத்தை ஊதி அந்த தண்ணீரில் ஊதி அதை குடிப்பதினால் அல்லாஹு தாலா அந்த நோயை ஷிஃபாவாக்குறான், அந்த நோயை குணப்படுத்துகிறான். இன்னும் நிறைய எக்ஸட்ரா பலன் தர்றாங்க. ஆனால் இதுதான் மிக முக்கியமான ஐந்து பலன்கள். இந்த ஐந்து பலன்களையும் ஒரே ஒரு அமல் சின்னதாக நம்ம உட்கார்ந்து செய்கிறதுனால கிடைக்கிது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். இன்றைய நாளை தயவு செய்து நீங்கள் கழிச்சிட வீண் பண்ணிடாதீங்க. இன்றைய நாளை அப்படியே ஓட்டிடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு நாளை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப இந்த ஒரு நாள் நீங்கள் மௌத்தாகும் வரையும் கிடைக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான நாள் மெஹ்ராஜுடைய இரவு. அன்றைய தினமே வெள்ளிக்கிழமை, அன்றைய தினமே ஜுமாவுடைய நாள், சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கப்படக்கூடிய நாள், இன்னும் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த நாள். அல்லாஹ் குர்ஆன்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நாள் இந்த ஜுமா நாள் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு நாள். இந்த ஒரு நாளில் இந்த ஒரு அமலை தயவு செய்து முடித்து கொள்ளுங்க. தொழுகை இல்லாதவர்களும் இந்த அமலை செய்யலாம், தொழுகை உள்ளவர்களும் இந்த அமலை செய்யலாம். இந்த அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா ரொம்பவும் சிம்பிளான விஷயம்தான். இப்போ ஜுமாவிற்கு பின்போ அல்லது முன்போ, இப்போ இன்றைய நேரத்திலிருந்து இன்றைக்கு இரவு முடியும் வரை இந்த ஒரு அமலை நீங்கள் நல்ல ஒழுவோடு, உடல் சுத்தத்தோடு, உடை சுத்தத்தோடு இரண்டு ரக்காயத்தை ஹாஜாத் நஃபில் தொழுதுட்டு இன்றைய ஜுமா நாளில் எந்த நேரத்தில் வேணால் இந்த அமலை செய்யலாம்.
ஹாஜாத் நஃபில் தொழுகணும். அந்த ஹாஜாத் நஃபில்ல என்ன நியத்து வைக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவையை நியத்து வச்சுக்கோங்க. அந்த தேவையை நியத்து வச்சுட்டு அந்த ஹாஜத்தை நியத்து வச்சுட்டு இரண்டரை காயத் ஹாஜத் நஃபில் தொழுது முடிங்க. தொழுது முடித்த பிறகு நாம் ஒரு இரண்டு சலவாத் சொல்லுவோம். அந்த இரண்டு சலவாத்தையும் ஆயிரம் ஆயிரம் முறை ஓதணும். அதில் முதல் சலவாத்து என்ன அப்படின்னா, ரொம்பவும் பவர்ஃபுல்லான சலவாத்திலேயே மோஸ்ட் பவர்ஃபுல், சலவாத்திலேயே ரொம்பவும் அழகான அதிகமான மனிதர்கள் ரிவ்யூ கொடுத்த, இதை ஓதி எங்களுக்கு நிறைய பலன் கிடச்சிச்சுங்க, இதை ஓதி இது மாதிரிலாம் அல்லாஹ் கொடுக்குறாங்க அப்படின்னு அதிகமான ரிவ்யூ கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத் சலவாத்தே துஞ்சினா. இந்த ஒரு சலவாத்தை ஒரே அமர்வில் ஒரு ஆயிரம் முறை ஓதுங்க. பிறகு இரண்டாவதாக அதே மன ஓர்மையோடு உம்மு சலவாத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு சலவாத்தை ஒரு ஆயிரம் முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டு பாருங்க. அடுத்த நாளே நீங்கள் நாம் சொன்ன இந்த ஐந்து பலன்களும் உங்களுக்கு நடக்க அப்படியே ஆரம்பித்து விடும் உங்களுடைய வாழ்க்கையில். அடுத்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுவும் நடக்க ஆரம்பித்து விடும். அந்த அதில் சலவாத்திய துஞ்சினாவை முதல்ல பார்ப்போம். இந்த ஒரு சலவாத்தை ஆயிரம் முறை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதி காட்டுறேன் பாருங்கள். அதனுடைய கூலி அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுக்கு தருவான். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா வ மௌலானா முஹம்மதின் ஸலாத்துன் துன்ஜினா பிஹா மினல் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத்தி வ தக்லி லனா பிஹா ஜமீ அல் ஹாஜாத்தி வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇல் சய்யிஆத்தி வ தர்ஃபஉனா பிஹா இன்தக அஅல தரஜாத்தி வ துபல்லிகுனா பிஹா அக்ஸல் காயாத்தி மின் ஜமீஇல் ஹைராத்தி ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத்தி இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஒரு சலவாத்தை ஒரு ஆயிரம் முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு உம்மு சலவாத், ரொம்பவும் சூப்பரான ஒரு சலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்ற இந்த ஒரு சலவாத்தை ஒரு ஆயிரம் முறை, இந்த இரண்டு சலவாத்துகளையும் ஆயிரம் ஆயிரம் முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஹாஜத்துகளை நீங்கள் முறையிட்டு பாருங்கள். நீங்கள் நினைப்பீங்க, நல்ல வேளைக்கு இந்த ஒரு அமலை முடிச்சிட்டோமே, அதனின் பொருட்டால் தான் இதெல்லாம் நடக்குதா நம்மினுடைய வாழ்க்கையில் அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. இந்த சலவாத்தினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இதனுடைய தமிழை இன்னும் இதனுடைய பொருளோடு நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை முடித்து கொள்ளுங்கள். இன்னும் இன்னும் யார் யாரெல்லாம் உங்கள்கிட்ட கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை, பண நெருக்கடி, துஆ கபூல் ஆகலை, தேவைகள் நிறைவேறலை, திருமண தடை, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை இப்படின்னு யார் யாரெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் யாருடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்யணுமோ, கடன் பிரச்சனைகளை நீக்கணுமோ, பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தணுமோ அவர்கள் அனைவரும் நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆமின்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த ஒரு அமலை செய்கிறாங்களோ அவர்களினுடைய செல்வத்தில், அவர்களினுடைய பொருளாதாரத்தில், இன்னும் அவர்களினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.